திராவிட முன்னேற்றக் கழகத்தை எதிர்த்து ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தற்பொழுது ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் தற்பொழுது முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு உத்தரவின்படி ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று தற்பொழுது அவசர சட்டத்தை கொண்டு வாருங்கள். தமிழகத்தில் கொலை கொள்ளை சம்பவங்கள் மட்டுமல்ல, அமைச்சர்கள் மீதான வழக்கு பதிவுகளும் நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டிருக்கிறது என்று தற்பொழுது கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். ஏற்கனவே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் புதிதாக உதயநிதி அவர்கள் மீது சனாதன பிரச்சனை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் அளவிற்கு பூகம்பமாக வெடித்திருக்கிறது. காரணம், டெல்லி உயர்நீதிமன்றத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக தற்பொழுது பாஜகவின் முக்கிய நிர்வாகி வழக்கு பதிவு ஒன்றை செய்திருக்கிறார். இந்தியாவின் ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கும் விதமாகவும் கலவரத்தை மூட்டும் விதமாகவும் சனாதனத்தை பற்றி பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பதவிக்கு தகுதியில்லை என்று உயர்நீதிமன்றம் டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்க வேண்டி தற்பொழுது மனு தாக்கல் ஒன்று செய்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்று உயர்நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வரும் நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த வழக்கை அட்டெண்ட் செய்யாத காரணத்தினால் அவர் மீது தற்பொழுது பிடிவாரண்டும் நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே பல பிரச்சனைகளால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் திமுகவிற்கு அவப்பெயர் மட்டுமல்ல, இந்தியாவின் கூட்டணியும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் தான் சுக்குநூறாக உடைந்திருக்கிறது. வடமாநிலங்களில் நான்கு சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக தோல்வியடையும் என்று கூறப்படுகின்ற மூன்று சட்டமன்ற தேர்தல்களிலும் கூட பாஜக அமோக வெற்றியடைந்ததற்கு காரணமே உதயநிதி ஸ்டாலின் தான் என்று அண்ணாமலை அவர்களும் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பதவிக்கு தகுதி இல்லை என்று திமுகவிற்கு பல கோரிக்கைகள் வைத்த பொழுதும் அதை ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றாத காரணத்தினால் திமுகவின் மீது வழக்கு ஒன்றை தொடர்ந்திருக்கிறார் பாஜகவின் நிர்வாகி. அனைத்தையும் தற்பொழுது சாதகமாக பயன்படுத்தி கொண்ட ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முன்னூற்றி ஐம்பத்தாறு அவசர சட்டத்தை பிறப்பித்து தமிழகத்தில் உள்ள மக்களை பாதுகாக்க வேண்டும். ஏற்கனவே சட்டப்பேரவையில் ஆளுநரை அவமானப்படுத்தியதும் குறிப்பிடத்தக்கது. இதனை அனைத்தையும் மனதில் வைத்துக்கொண்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கு கடிதம் ஒன்றை மீண்டும் அனுப்பியிருக்கிறார். இதனால் துணைப்படை ராணுவம் தமிழகத்தில் குவிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.